இது என்ன சின்ன பாரு தான்.
பெரிய மீன்னா?
பெரிய மீன் தான், பெரிய மீன் தான், சின்ன மீன் இல்லை, பெரிய மீன் தான்.
அவசரப்படாதீங்க, பொறுமையா ஆகணும். டிராக் ஓட்டுனா விடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் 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 ம். பொறுமை பொறுமை. அவர் அடிச்சு ஒரு வந்து ரெண்டு வாட்டி அடிச்சு அவர் தான் அது வாங்கலே தான் சுற்றி இருந்திருப்பாரு.
ஆ அது டயர்ட் ஆகணும். டயர்ட் ஆயிடுச்சுன்னா வந்துடும், சல்லுன்னு ஓடி வந்துடும். சுத்து சுத்து, லூசு லூசு விட சொல்ல சுத்து. டிராக் வாங்கிச்சுன்னா விட்டுனேரு. சுத்து சுத்து சுத்து.
10 சின்ன வேலை முடிஞ்சிடும்.
ரொம்ப ரொம்ப இது பண்ணாது, ரொம்ப இது
10 சின்ன வேலை இல்லை.
மீன் மரம் வந்துச்சுன்னா வந்துடும்.
வந்துது. பொறுமை பொறுமை.
தீபன் தீபன்
வாழை வாழை போய் சேர்த்து. அதோ அதோ மீன் அதோகுது
டிராக் போடு.
வருது. ரொம்ப இது பண்ணாதா, நீ தண்ணி போகாத, கொஞ்சம் வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. தண்ணியில் போகவே கூடாது. துண்டு துண்டா எத்தனையோ வீடியோ கட் பண்ணி பேசி போதும்.
போதானே டிராக் வாங்க தானே இல்ல.
இதோ வந்துச்சு. இரு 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 இரு
தீபன் மீன் டயர்ட் ஆயிடுச்சு, வா வா, வலி வலி வலி.
இரு இரு இரு. சின்ன பாருப்பா, தமா தூண்டு.
அண்ணா வீடியோ அண்ணா, அது என்ன வீடியோ?
ஆமாம், இது என்ன சின்ன பாறை தான்.
ஓ தவள் உண்டா உங்களுக்கு?
பெரிய பாருண்ணா.
இந்த பேர் மீன் வருது 10 கிலோ வரும் தவள் உண்டா? 10 கிலோ வரும் தவள் உண்டா உங்களுக்கு?
எப்படியாண்ணா?
ராப்பாருடா. ஆமா, செத்து போய் அங்க லாக் ஆயிடுமா இது?
ஆமாண்ணா.
அப்படியே போய் உக்காந்துரும்.
எப்படியாண்ணா?
ஒரு கட்டலாமா?
எப்படிங்க?
போன் முடியா?
வேறு வெளியே வந்து லாக் ஆகிது முள்ளு. டைட் பண்ணி வலிச்சுன்னா வலிச்சு முட்டுருங்க முள்ளுகள்லாம்.
அம்மார லேசா
வேறு டைட் பண்ணி வலிச்சு ட்ராக் ஓட விடுவேன், இதுவாகிடுச்சு. இல்லைன்னா மீன் போயிட்டு இருக்கோம்.
அந்த ஒரு வீடியோ போட்டோ எடுங்க.
மீன் மாதிரி தான் இது. மீன் எவ்வளோ 60 கிலோ வெயிட் தாங்கல்ல?
கிளவுஸ் போட்டு தான் தூக்கணும் போல. கிளவுஸ் இல்லையா?
ஏய், நம்ம ஒரு கேமரா கிளவுஸ் அதை போட்டுக்கிறாரு.
நீண்ட நாட்களுக்கு பிறகு
கண்டுபிடிக்கிறீங்க.
முள்ளு ஏறுங்க.
12 கிலோ வரும், 12 வரும்.
இல்லையா?
ஏய் ஆள் வர வந்து
பார்த்து பார்த்து
வா.
ஆஃப் ஆகுது.
ஃபர்ஸ்ட் திருக்க நினைச்சேன்.
அவர்தான் வந்தார் திருவிழா.
இல்லை, அது ரெண்டு வாட்டி ஊதுமுச்சு.
ஆ
அப்போ மேலே வரும்போது தான் பார்த்தேன் பாறை இது திருக்க கிடையாது, டப்ப டப்படம்னு அடிச்சுது.
என்ன இந்த சைஸ்ல
போ போ நில்லு, போய் எடுக்கிறேன்.
ஓகே,
ஆள் வர
ஆ என்ன செந்திலண்ணா
வர்றேன். ஓகேவாடா?
ஆளில் தான் இது துண்டு துண்டாக இருக்கா அப்பப்போ கட்டாயி கட்டாயி. அப்படி திருப்பு.
திருப்பி புடி, அப்படி புடி, அப்படி அப்படியே அப்படியே அப்படி.
Right, okay,
தான் வரேன்.
திரும்ப போன் பண்ணிக்க.
right, okay.
அப்படியே கீழே போட்டு நான் ஒரு
போகலாம். அந்த அக்கா வரும்போது திட்டிட்டு வந்தேன். உன்கிட்ட நான் எத்தனை வருஷமா வாங்கி போறேன், ஒரு மீன் கூட மாட்டிக்கல. மாட்டேன் போ அப்படின்னு போகும்போது
நல்லா இருக்கிறடா டேய்.
நான் அப்புறம் நான் பிடிச்சி ஒரு போட்டோ எடுங்கண்ணா.
ஏய் நான் தானே என்ன கொஞ்சம் தானே.
ஏப்பா ஒரு ஸ்பில் அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் உனக்கு? என்ன பண்றீங்க?
ஐயோ ஜிலேபி
புடி புடி புடி, நான் போட்டோ எடுக்கிறேன், நான் போட்டோ எடுக்கிறேன்.
கேட் ஃபிஷ்ஷுக்கு அப்புறம் தான் கெளுத்திக்கு அப்புறம் தான் பாறைக்கு. அதுதான் சொன்னேன் கெளுத்தியை போடு.
நோ, நான் போடுறேன், புண்ணா புண்ணா, நான் போடுறேன், சரிண்ணா.
என்ன பண்ணா பாரியா வெள்ள பாரியா?
எறா பாறை தான், ரா பாறை தான்.
ஒரு போட்டோ.